யூடியூப் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by buymote e shopping online app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote e shopping online app. இப்போது நாம் பார்க்க போவது என்னவென்றால், முடக்கத்தான் கீரையை பற்றி பார்ப்போம். நோய்களுக்கு முடிவாகும் முடக்கத்தான் கீரை. ஆரோக்கியம் தரும் பல்வேறு கீரை வகைகளுள் முடக்கத்தான் எனப்படும் இந்த கீரை வகை பல்வேறு ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி நன்மைகளை தருகிறது. இந்த அற்புத கீரை பற்றி உமையாள் பாட்டியிடம் கேட்டு அறியலாம். இங்கே முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி இந்த கீரைக்கு. This video sponsor by buymote e shopping online app. This video sponsor by buymote e shopping online app. This video sponsor by buymote e shopping online mobile app. முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி இந்த கீரைக்கு இருக்கிறதால முடக்கத்தை அறுப்பதுன்னு அர்த்தம் வர்ற வகையில் இதுக்கு பேர் வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். வாத நோய்கள்: பொதுவாக வாத நோய்கள் அதிகமாக வரும் காலமாக குளிர்காலமாக ஐப்பசி, கார்த்திகை போன்ற காலங்களில் மாதங்களில் இருக்கும்னு சித்த மருத்துவத்தால் சொல்கிறாங்க. இந்த முடக்கத்தான் கீரை வாத நோய்களுக்கு நல்ல தீர்வாக இருக்கும். தினமும் சிறிதளவு முடக்கத்தான் கீரையை உட்கொண்டு வந்தால் அல்சர் பிரச்சனை தீரும். உடலில் புற்று செல்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருப்பதை தடுக்க முடியும். மலச்சிக்கல், கரப்பான், சித்தி, கிரந்தி. முடக்கத்தான் கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புகளும் இருக்கும். இதை உணர்வில் தொடர்ந்து சேர்த்துட்டு வந்தால் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம் போன்ற நோய்களும் குணமாக உதவும். தோல் நோய்கள்: முடக்கத்தான் கீரை தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சொறி, சிரங்கு மாதிரி தோல் நோய் இருக்கும் இடத்துல பற்று வச்சா நல்ல நிவாரணம் கிடைக்கும். மூல நோய்: மலச்சிக்கலால் மூலவியாதி வந்தவங்க தினமும் பச்சையாக கொஞ்சம் முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமாகும். இந்த முடக்கத்தான் கீரையை உட்கொள்வதால் பல பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வாக அமையும். இதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறேன். மூட்டு வலி பிரச்சனை இருந்தாலும் முடக்குவாதம் பல பிரச்சனைகளை இது குணமாக வைத்திருக்க சிறந்த நிவாரணியாக இந்த முடக்கத்தான் கீரையானது பயன்படுகிறது. உடலில் உள்ள புற்று செல்கள் தொடர்ந்து அதிகரித்து இருப்பதை தடுக்கவும் இது உதவுகிறது. தினமும் சிறிதளவு முடக்கத்தான் கீரையை உட்கொண்டு வந்தால் அல்சர் பிரச்சனை தீர்வாகிறது. இந்த கீரையை சூப்பு வைத்து குடித்தால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்வாக நம்மளுக்கு இருந்தது. முடக்கத்தான் கீரையை அரைத்து வலி இருக்கும் இடத்தில் பூசி வைத்து கொண்டாலும் அந்த தோல் சரும பிரச்சனைகள் நீரும். மாதவிடாய் பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக முடக்கத்தான் கீரை செயல்படுது. குழந்தை பெற்ற பெண்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி குழந்தை பெற்ற பெண்களுக்கு அடி வயிற்றில் பூசி வந்தால் கருப்பையில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறும். முடக்கத்தான் மூட்டு வலி, முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் வாதத்தன்மை கட்டுப்பட்டு மூட்டு வலியை போக்கும். முடக்கத்தான் இலைகளை ஆமணக்கு எண்ணெயில் நனைச்சு எல்லா மூட்டு பகுதியிலும் தேய்ச்சி வந்தாலும் மூட்டு வலியிலிருந்து குணம் கிடைக்கும். தலைவலி, ஜலதோஷத்தால் வர்ற தலைவலிக்கு முடக்கத்தான் இலைகளை நல்லா கசக்கி வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சா தலைவலி சரியாகிவிடும். பொடுகு தொல்லை, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க முடக்கத்தான் இலைகள் சேர்த்து செஞ்ச எண்ணெயை தலைக்கு தடவி வந்தால் பொடுகு தொல்லை நீக்கும். பாட்டி முடக்கத்தான் பயன்களை சொல்லி முடிக்க எனது சூப்பும் காலியானது. இதை பற்றி ஒரு பாட்டியிடம் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு வீடியோஸ் போடுகிறேன். This video sponsor by buymote online e shopping mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote online e shopping mobile app. முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் கலந்து தோசையாகவும் துவையலாகவும் சாப்பிடலாம் என்று தெரிந்தபோது இன்னும் எனக்கு ருசி பார்க்கும் ஆவல் அதிகமாக கூடிக்கொண்டே இருக்கிறது. பெயரே முடக்கு அறுத்தான். கை கால் முடக்கு வாதத்தை போக்கும். இது மூட்டு வலிக்கு அரிய மருந்து. இரண்டு எலும்புகளுக்கு இடையில் இருக்கும் ஜவ்வு பகுதியை வளர வைக்கும். நரம்புகள் அனைத்தும் பலப்படும். உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த முடக்கத்தான் கீரையானது நமக்கு பயன்படுகிறது. இந்த முடக்கத்தான் கீரையை தினமும் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் கைகால் நரம்பு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அனைத்தும் தீர்வாக இந்த முடக்கத்தான் கீரை நமக்கு பயன்படுகிறது. இது சாதாரணமாக அனைத்து இடங்களிலும் இந்த கீரையானது நமக்கு கிடைக்கும். எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய மூலிகை வகை ஒன்று. This video sponsor by buymote online e shopping mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. இந்த முடக்கத்தான் கீரையானது மூட்டு வலியை போக்கும் முடக்கத்தான் கீரையின் அதிவேகமாக செயல்பட்டு நமது மூட்டு வலி, முடக்குவாதத்தை கட்டுப்படுத்த மிகச்சிறந்த ஒரு நிவாரணியாக இந்த முடக்கத்தான் கீரையானது நமக்கு பயன்படுகிறது. This video sponsor by buymote online e shopping mobile app. This video sponsor by buymote e shopping mobile app. This video sponsor by buymote e shopping online mobile app. ஜலதோஷத்தால் ஏற்படும் தலைவலியை போக்க முடக்கத்தான் இலைகளை நன்றாக கசக்கி வெற்றிலை போட்டு ஆவி பிடித்தால் தலைவலி உடனே சரியாகக்கூடிய மூலிகை இதுவும் ஒன்று. இந்த வாத பிரச்சனைகளால் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் இந்த முடக்கத்தான் கீரையானது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இந்த முடக்கத்தான் கீரையானது நம்மளுக்கு வயல்வெளிகளில் சாதாரண இடங்களில் கூட நமக்கு கிடைக்கும். This video sponsor by buymote e-shopping online mobile app. This video sponsor by buymote e-shopping online mobile app. This video sponsor by buymote e-shopping online mobile app. இந்த வீடியோவில் காண்பதெல்லாம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த முடக்கத்தான் கீரையானது நமக்கு பெரிதளவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது சாதாரண ஒரு நம்மளுடைய பாதுகாப்புக்காக போடப்பட்ட வேலிகளிலும் படர்ந்து காணப்படக்கூடிய மூலிகை வகைகளில் ஒன்று.
சிறிதளவு முடக்கத்தான் கீரையை உட்கொண்டு வந்தால் அல்சர் பிரச்சனையிலிருந்து அனைத்தும் தீர்வாக நமக்கு கிடைக்கும். இதே கீரையை சூப் வைத்து கொடுத்தாலும் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.